மீனா இவங்க ரெண்டு பேர் முகத்திலையும் நிரந்தரமா சிரிப்பு உண்டு பண்ணியிருக்கு.
அதுக்காக எங்க அம்மா நிரந்தரமா கண்ணீர் விடணுங்கிறியா? ஆள் மாறாட்டம் எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? எத்தனை நாளைக்கு நான் இப்படி இருக்கிறது? எங்க அம்மா பார்க்க வேணாம். நான் சொல்றத கேளு. நீ உடனே போய் நீயே நேரடியா இந்த ராமுங்கிற ஆளை எப்படியாவது அந்த பொறுப்பு உன்னை சேர்ந்தது.
பொறுப்பு இல்லாம அவன் ஓடினா நல்ல வாழு, நல்ல ஆளு.
ஏய், சொன்ன கேளு. இந்த விஷயத்தை போலீஸ் கிட்ட சொல்ல முடியுமா?
ஐயோ, போலீஸ் வேண்டாம்.
வேற யாரையாவது அனுப்பி தேட சொல்ல முடியுமா?
வேற யாரையும் நம்ப கூடாது.
அப்ப நான் உன்னைத்தானே நம்பணும்.
ம்
அப்ப நீ தான் போய் கண்டுபிடிக்கணும்.
ம் ஐயோ, என்னடா இது பெரிய துண்டை குண்டை தூக்கி தலையில போடுற.
ஏய், நீ ராமனை கண்டுபிடிச்சு கொண்டாடல, நான் இங்கேருந்து யாருக்கும் சொல்லிக்காம ஓடி போயிடுவான்.
சரிதான், ராமர் சீதையை தேடத்துக்கு அனு அனுமார் அனுப்பிச்சாரு. நீ என்ன அனுப்புற ராமனை தேட? அவர் தலகாணி கணையாடி கொடுத்தாரு, நீ என்ன கொடுக்குற?
இப்போ உனக்கு உததான் கொடுக்க போறேன். போறியா இல்லையா?
ஐயோ வேண்டாம், நான் அங்கேயே வாங்கிக்கிறேன், குடு விடு.
வாங்க வாங்க.
ஆஹா, பிரசாதம் பிரசாதம், சி பிரமாதம் பிரமாதம். நானும் உங்களோட சேர்ந்து மிதிக்கவா உதிக்கவா?
உங்களுக்கு வராது, இது பொம்பளை ஆட்டம்.
பரவாயில்ல, நான் ஆடாத ஆட்டமா? அதெல்லாம் ஒரு காலம். சரி சரி, கைத்த கொண்டாங்க. ஐயோ ரஞ்சிதம், கைத்த பையில கூட வச்சு கையில கூட சொன்னா என்னையும் சேர்த்து கத்துறிய, சி சுத்துறிய. ஐயோ ரெண்டு பேரும்
யோ விடியா, அப்பா வந்துட்டாருனா.
அவன் கிடக்கா விடு போலவன், அச்சி கிழவன்.
ஐயோ ஐயோ விடியா, அப்பா பார்த்தாருனா.
பார்த்தா என்ன, நீ என்ன அப்பயா பிடிச்சா அப்பா அப்பான்னு கோச்சு ஓட்டுற, பூச்சி காட்டுற. நான் யார் தெரியுமில்ல? ஜமீன்தார் ராமுடைய ஸ்டேட் லாட்டரி. ஐயோ செக்ரட்டரி.
என்ன ஜமீன்தார் செக்ரட்டரியா?
பின்ன வாட்? நான் நினைச்சேன்னா உங்க அப்பன் கோட்டையா கிழிப்பேன், சி சீட்டையா கிழிப்பேன்.
யோ நிறுத்தியா, கஜேந்திரன் மேனேஜர் எங்க அப்பன். உன் சீட்டையும் உன் ஜமீன்தார் சீட்டையும் சேர்த்து கிழிப்பார்.
அது அந்த காலம். இப்ப மூச்சு விட்டா கதவு பிஞ்சுக்கும், சி முதுகு பிஞ்சுக்கும்.
ரஞ்சிதா, ரஞ்ச,
ஐயோ அப்பா வந்து ஒளிஞ்சுக்கையா.
புதையிட்டு வராரு வர உங்க அப்பன். எங்க ஒளிஞ்சுக்கிற? இங்க ஒளிஞ்சுப்பா.
ஐயோ இங்க வாயா. யோ யோ இந்த போயா. யோ யோ இங்க வாயா, இங்க வாயா, இங்க வாயா, இங்க வாயா, இங்க வாயா, இங்க வாயா.
சீக்கிரம் இங்க வந்தா தெரியாது தெரியாது.
ஐயோ இப்படி போயா சாமி. வாயா.
ரஞ்சி, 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 ஒரு கதையை கேட்டியா?
என்னப்பா?
தோல் உறிஞ்சு போச்சு.
ஐயோ எங்கப்பா?
எனக்கா நான் சொன்னேன், கடவுள் புண்ணியம் ஏன் முதுகு தோலை தப்பிச்சுது. அவன் நான் பழைய பயலா இருக்கிறான், எம பயலா இருக்கிறான்.
யாரப்பா?
எம்மா அந்த ராம பையன் இருக்கிறானே, அவன் அவன் மாமன் அடிச்சிருக்கிறான் பாரு, மாசக்கணக்கு அடிப்பான் போல இருக்குது.
ஐயோ உங்க உடம்புக்கு ஒண்ணும் இல்லையப்பா.
எனக்கு முதுகுல தோல் இல்லைன்னு விட்டுட்டானே என்னமோ தெரியல.
அப்பா அவர் சொன்னது நிஜம்தான்.
அதுக்குள்ள எந்த பையன் வந்து சொன்னா உனக்கு?
வந்துப்பா வந்து
ஆ இது என்ன முதல்ல மாதிரி மூச்சு விடுற, என்ன தேடுற?
இல்லப்பா, சாமி வந்து சொல்லிச்சப்பா.
சாமியா கிணவுலையா?
ஆமாப்பா. ஆமாப்பா.
படுத்து தூங்கும் போதா?
ஆமாப்பா.
பகற்கனவா?
ஆமாப்பா.
பகல்லையே கதவை திறந்து வச்சுட்டு தூங்குறியா?
ஆமாப்பா.
ஆஹா, என்ன என்னாச்சு?
இல்லப்பா, நேராவே வந்து சொன்னுச்சு.
கடவுள் நேரா வந்து சொல்லிச்சுதா?
ஆமாப்பா.
என்ன துரோகம் இது! இருபத்தஞ்சு வருஷமா இதை இதை விடு, இருபத்தஞ்சு வருஷமா நான் பூஜை பண்ணிட்டு பாரு, என்கிட்ட கனவுல கூட வந்து சொல்லாத அந்த சாமி ஒன்பதாம் நம்பர் எதுன்னு தெரிஞ்சு வந்து உன்கிட்ட சொல்லி இருக்குது இல்ல?
அப்பா.
துரோகம், துரோகம், பச்சை துரோகம். கடவுளே, ஆண்டவனே, அப்பனே, இது உனக்கு நியாயமா? நான் என்ன உனக்கு துரோகம் பண்ணுனேன்? இருபத்தஞ்சு வருஷமா நான் பூஜை பண்ணி இருக்கிறேனே, இவ்வளவு பெரிய வீட்டுல நான் இருக்கிற நேரத்துல வந்து சொல்லாம என் மகளிடத்துல வந்து சொல்லி இருக்கிறியே, உன்னுடைய தயவையும் தார. ஆண்டவனே, ஆண்டவனே, இங்கேயா இருக்கிறீங்க? சவுக்கடி நடக்கிற இடத்துல உங்களை தேடுறாங்களே. பகவான் எங்க இருந்து வருதோ?
வலையில மலையிலிருந்து வருகிறேன்.
நீலகிரி மலையில இருந்தா இருக்கலாம், கோட்டுல இருந்து தெரியுது. இப்ப டிக்கெட்டு கிடைக்கிறது இல்லையே, எப்படி வந்தீங்க?
திருட்டு ரயிலிருந்து.
அப்படித்தான் இருக்கணும்னு நினைச்சேன். பகவான் எப்படி வேணாலும் வரலாம். ஏம்மா இவருதான் தினசரி வந்து உங்களுக்கு காட்சி கொடுத்துட்டு போறாரா?
தாத்தா பக்தா, உன் பக்திக்கு மெச்சி.
சி, என் பக்திக்கு மெச்சி தினசரி என் மகளுக்கு வந்து காட்சி கொடுத்துட்டு போறீங்களா சுவாமி?
ஆமாம் மகனே, சுப்பன் அப்பன் செய்த புண்ணியம் மகளுக்கு பலன்.
ம் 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 அப்படியானா எனக்கு விமோச்சனமே கிடையாதா
இதுவே கர்மம் தர்மம். ஏன் இல்லை, உன் ரகளை மகளை எனக்கு பணம் மனம் செய்தவை புண்ணியம் மோதும் போதும்.
சுவாமி? ஏன் ஆரம்பத்துல இருந்து சுவாமி மோதிக்குது முட்டிக்குது, ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குது, ஏன் உளறீங்க எப்படி
இல்லை, இதுதான் என் முதல் சஷ்டிய பிரத்யட்சமாகிறேன்.
இருக்கு? சஷ்டியப்ப பூர்த்தியா முகத்தை பார்த்தாலும் அப்படித்தான் தெரியுது. ஏன் சுவாமி சிரிக்க மாட்டீங்களா? அதிகமா யாருக்கும் அனுக்கிரகம் பண்ணிட்டீங்களா? ஆஹா, ஐயோ வேணாம் வேணாம், சிரிக்காம இருந்தாலும் நல்லா இருக்கும் போல இருக்கே. ஆஹா, சுவாமிகள் எப்ப வந்தது?
இப்போ
அப்பா, இது ஒண்ணுதான் சுத்தமா வந்து சேர்ந்தது.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறது.
ம்,
நான்
அதெல்லாம் அப்புறம் பேசிக்குவோமே, நம்ம ரெண்டு பேரும் பேசிக்குவோம்.
இப்ப எதை பேசுவோம்? மவனே, என்ன பார்க்கிறாய்?
இல்ல சுவாமிகளுக்கு என்ன கொடுத்தா தகும்னு யோசனை பண்ணி பாக்குறேன். ம்,
மவனே, பக்தன் நீ, நீ பார்த்து எது கொடுத்தாலும் போதும், இந்த ஸ்கிப்பிங் போதும்.
ஓஹோ, ஏம்மா கொசந்த, இதுல இருந்துதான் ஆரம்பமா உங்க விளையாட்டு?
ஆமா மவனே.
அடி செருப்பால கழுத, ஆரம்பத்துல இருந்து மவன மவனன்னு ஏன்டா உயிரை வாங்குற? நான் உனக்கு பிள்ளையா, நீ எனக்கு அப்பனா? இவனை நிச்சயமாக்கிடுவான் போல இருக்க. எங்கடா கீழே உர அந்த கையா இருக்கடா, எங்கடா கீழே?
ஏன் பூஜை நடக்க போகுதா?
இல்ல இல்ல, உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க போகுது. அட குணப்பயம் அவனை, இரு மேளத்துக்கு ஏற்பாடு பண்றேன்.
தேவி
சுவாமி.
என் அருகில் வா. என்ன பிணக்கமா? நான் வருகிறேன். நானும் நீயும் சேர்ந்து உங்க அப்பனுக்கு வாச்ச காட்சி கொடுப்போமா?
ஓஹோ, கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டீங்களா?
மேடத்துடன் வந்திருக்கிறாயா?
வந்தண்டா மடப்பயம் அவனை, வந்தண்டா. என் கள்ளே, போ அந்த பக்கம், போ அந்த பக்கம்.
என்ன மேடம் என் தலையிலே விழுகிறது?
இல்லடா, இது தாளம், இப்ப கொடுக்கறது.
ஐயோ ஐயோ ஐயோ! ஏய் ஏய் போடா, ஏய் போடா, ஏய் ஐயோ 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 ஐயோ! ஏய் ஏய், உன் நெல் என்ன கஞ்சா?
கஞ்சி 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 நெல்லு.
நெஞ்சென்ன நெல்லா? டேய் மலையப்பா, அடித்து விட்டாய், அடித்து விட்டாய்.
அயோக்கிய பையன், அது
உன்னை நான் ஒரு கை பார்க்காமல். ஐயோ.
அயோக்கிய.